நம்ம எல்லாருக்கும் தெரியும், நாளை ஜூலை 23 யாருடைய பிறந்தநாள் என்று. ஒரு சிறந்த நடிகராக, சிறந்த தயாரிப்பாளராக இல்லவே இல்லை. இதெல்லாம் இருந்தாலும் கூட இதையெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரியான ஒரு நல்ல மனிதன், சிறந்த மனிதன், சிறந்த குடிமகன் அப்படின்லாம் பேர் எடுத்தவர் தான் நம்ம நடிப்பின் நாயகன் suriya. ஏன்னா நடிப்பு திறமையை காட்டி எத்தனையோ படங்கள் நடிச்சிருக்காரு. சிறந்த திரைப்படங்களை தன்னுடைய 2D entertainment நிறுவனத்தின் மூலம் தயாரிச்சிருக்காரு. இது எல்லாத்தையும் விட தனிப்பட்ட வாழ்க்கையில் மிகவும் கண்ணியமான, நேர்மையான, பல்லாயிரக்கணக்கான குழந்தைகளின் கல்விக்கு உழைத்து அவங்களுக்கு கல்வி கொடுத்து அவங்களோட வாழ்வாதாரத்தையே மாற்றிய ஒரு நாயகன், நிஜ நாயகன் நம்ம suriya. ஸோ suriya மேல் நமக்கே தெரியும், இந்த 4-5 வருடங்களாக ஏகப்பட்ட காழ்ப்புணர்ச்சிகள், வன்மங்கள், ஏகப்பட்ட விஷயங்கள். ஆனாலும் தன் பணி உதவி செய்வது அப்படிங்கிறது தான் அவருடைய தாரக மந்திரமாக இருக்குது. இதோ தொடர்ந்து உதவி செஞ்சுருக்காரு. அப்பேற்பட்ட ஒரு நிஜ நாயகனுக்கு பிறந்த நாள். ஸோ சூர்யாவோட பிறந்தநாளை முன்னிட்டு ரசிகர்கள்லாம் பெரிதும் எதிர்பார்க்கறது என்ன? அவருடைய படத்தோட அப்டேட். ஸோ நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், rj balaji இயக்கத்தில் suriya நடிக்கிற கருப்பு படத்தோட ஒரு மிகப்பெரிய அப்டேட்டு, குறிப்பாக கிளிம்ஸ் வீடியோ வரப்போகுது அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு ஜூலை 23ஆம் தேதி அப்படிலாம் நம்ம சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. இதோ இப்போது படத்தின் தயாரிப்பு நிறுவனமே வந்து பார்த்தீங்கன்னா அதை கன்ஃபார்ம் பண்ணிடுச்சு. 23/7/2025 கருப்பு அப்டேட் அப்படிங்கிற அப்டேட்டை விட்டுருக்காங்க. ஒரு இருளடைந்த ஒரு போஸ்டர், அதில் பார்த்தீங்கன்னா ஒரு முகம் கருப்பாக லைட்டாக தாடியாக இருக்க மாதிரி முகம், கண்கள் இருக்கிற இடத்துல வந்து கூலிங் கிளாஸு, அந்த கூலிங் கிளாஸ்க்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஐயனார் சிலை, ஐயனாரோட கத்தி, குத்திட்டி, வேல் இதெல்லாம் இருக்குது. அதுக்கு மேலே நெருப்புல வந்து ஒரு வெள்ளை குதிரை ஓடிக்கொண்டிருக்கிறது. இதுக்கு கீழே வாய் இருக்கும் இடத்துல வந்து கருப்பு அப்படின்னு போட்டிருக்காங்க. ஓவராலாக இது ஒரு முகத்தோற்றம் மாதிரியும், அந்த கூலிங் கிளாஸ், நெருப்பு, குதிரை, கீழே கருப்பு இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நாம் சொன்ன மாதிரி மர்ம தேசத்தோட இன்னொரு வெர்சனாக, தியேட்ரிக்கல் வெர்சனாக இருக்கும்னு நம்ம உறுதியாக நம்பலாம். ஸோ சூர்யாவோட பிறந்தநாள் ட்ரீட்டாக நாளைக்கு இந்த படத்தோட கிளிம்ஸ் வீடியோ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. யாரெல்லாம் இதுக்காக காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.